Hi, good evening friends. நம்ம எந்த ஒரு விஷயத்தை பேசினாலுமே அந்த விஷயத்துக்கு நேர் எதிராக அஹ், உள் அர்த்தத்தை உண்டாக்கி குதர்க்கமாக பேசி நாம் பேசுகின்ற விஷயங்களை அப்படியே வந்து ஆட்சேபிக்கிறதுக்கு மிகப்பெரிய ஒரு குரூப் இருக்குங்க. இன்னும் சொல்லப்போனால் பெரும்பாலான மக்கள், இந்த உலகத்தில் உள்ள மக்கள் வந்து அப்படி தான் மற்ற மக்களோடு டீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம ஒன்று பேசுவோம், அந்த விஷயத்தை அப்படி நினச்சிருக்கவே மாட்டோம். ஆனால் இன்னொருத்தவங்க நம்ம நினைக்காத ஒரு கோணத்தில் நம்ம சொன்னதாக பேசி நம்ம வார்த்தைகளோட விளையாடி, நீ இப்படி தானே சொன்ன, அப்படி தான் சொல்லியிருந்திருப்ப அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செய்தி சொல்லுகின்ற செய்தியை வந்து அப்படியே வந்து அவங்க அவங்களையோ மற்றவர்களையோ சேர விடாமல் செய்து நம்ம சொல்ல வந்த விஷயத்தை அப்படியே நீர்த்து போக செய்து விடுவார்கள். ஸோ இந்த மாதிரி உள்ள மக்கள் வாழுகின்ற உலகத்தில் தான் நம்மளும் வாழ்ந்துகிட்ருக்கோம். அப்படி இருக்கிறப்போ நம்ம செய்ய வேண்டிய ரெண்டே ரெண்டு விஷயங்கள் என்னென்னா, இந்த மாதிரியான மக்கள்கிட்டேருந்து தூரமாக இருக்கிறது. ஓகேங்களா? பெரும்பாலும் நம்ம மனதை ஒத்த ஜென்யூனான பீப்புள், இப்போ நம்ம ஜென்யூனாக இருக்கோம்னா அதே மாதிரியான ஜென்யூனான பீப்புளோட கம்பெனி, அவர்களுடைய அந்த நட்பு, அதுதான் மிக சிறந்த விஷயமா இருக்கும். இந்த மாதிரி குதர்க்கமாக பேசுகின்ற நபர்களிடமிருந்து விலகி இருத்தல் மிக்க நலம். இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த மாதிரி நம்ம பேசுகிறது எல்லாமே குதர்க்கமாக எடுத்துக்கிறாங்கல்ல. இப்போ நம்மள்ட்டேருந்து என்ன ஒரு விஷயம், எப்போவுமே மாற்றங்கள் வந்து ஆஹ், நம்மளை சுற்றி இருக்கிறவங்கள மாற்றுறது வந்து நம்மளுடைய கடமை கிடையாது, நம்ம வேலை கிடையாதுங்க. அப்படி மாற்றவும் முடியாது, மாற்றவும் கூடாது. எந்த ஒரு மாற்றமுமே நம்மிடமிருந்து ஆரம்பிக்க வேண்டும். நம்ம ஒரு அந்த மாற்றத்தினுடைய ஒரு வெளிப்பாடாக இருந்து அடுத்தவங்க நம்மளை பார்த்து அந்த மாற்றத்தை நிகழ்த்த வேண்டும். சரி, அப்படி இருக்கிறப்ப இந்த மாதிரி குதர்க்கமாக பேசுகிற மக்கள் வந்து எப்படி வந்து இவங்க டீல் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா, நம்ம பேசுகிறப்போ நம்ம சொல்லுகின்ற ஒரு வார்த்தை வந்து எப்போவுமே ஆஹ், வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக அந்த சொல்லுகின்ற வார்த்தையை நம்மளே ஒரு தடவை சொல்லி பார்த்து இதை வேறு மாதிரியாக ஆஹ், உள்ளர்த்தம் கற்பிப்பதற்கு அல்லது வேறு மாதிரியாக புரிந்து கொள்ளப்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கின்றதா, the likelihood of our information being misinterpreted, misunderstood or misconstrued, if at all there is a possibility. அதாவது நம்ம பேசுகின்ற விஷயங்கள் உள் அர்த்தம் கற்பிக்கப்படுவதற்கு, வேறு மாதிரியாக புரிந்து கொள்ளப்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றன. ஏன்னா அந்த மாதிரியான வார்த்தைகளை நம்ம யூஸ் பண்ணோம்னா மிகவும் தேர்ந்தெடுத்த வார்த்தைகளை யூஸ் பண்ணி அந்த மாதிரியான ஆஹ், வேறு அர்த்தம் பிறப்பிக்கப்படாத வகையில் சொல்லுகின்ற கருத்துக்களை சிறந்த வார்த்தைகளோடு சிறப்பான வகையில் ரொம்ப தெளிவாக நம்ம சொல்கிறது வந்து நம்மளுடைய கடமையாக இருக்குது. இதுதான் இந்த மாற்றம், நம்மள்ட்டேருந்து வர்ற மாற்றம். இப்படி நம்ம ரொம்ப ஜாக்கிரதை இந்த வார்த்தைகளை வெளிப்படுத்துகிறப்போ அடுத்தவங்க வந்து ரெண்டு அர்த்தம் கற்பிக்கவே முடியாது. அந்த மாதிரி நம்ம கிளியராக பேசிடுறோம். ஸோ இந்த மாதிரியா தான் நம்ம வந்து அந்த மாதிரியான குதர்க்கமாக பேசுகிறவங்க மத்தியில் நம்ம வாழ முடியும். ஆஹ் இதுதான் ஒரு சிறந்த வாழ்க்கைக்கான ஒரு வெளியீடும் கூட. Thank you guys.